இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு ஜென்ராம், எப்படி பார்க்குறீங்க இந்த delhi பயணத்தை முன்வைத்து niti aayog கூட்டத்தை முன்வைத்து வரக்கூடிய பரஸ்பர விமர்சனங்கள் எதை வெளிப்படுத்துது?
நீங்கள் கேட்குற மாதிரி delhi பயணத்தில் பெரிய பின்னணி எதுவும் இருப்பதாக நான் நினைக்கல.
ம்
அது எல்லாமே அறிவிக்கப்பட்டு நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு பயணமாகத்தான் தெரியுது.
ம்
இப்போ மாநில உரிமைக்காக அல்லது ஆளுநருடைய செயலற்ற தன்மைக்காக ஒரு வழக்கு போட்டு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்ற மன நிறைவோட அந்த பிற மாநிலங்களின் தோழனாக அந்த கூட்டத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு அவர் நினச்சிருக்கலாம்.
ம் ம்
நிதியை போராடி பெறுவேன்னு தான் சொல்கிறாரு.
ம்
போராடுவோங்கிறதுல நீதிமன்ற போராட்டங்களும் அடக்கம்தான்.
ம்
இந்த நீதி இன்னைக்கு போகும்போது போட்டிருக்கிற வழக்கும் அந்த 2152 ரூபாய், 2152 கோடி ரூபாய் அந்த எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸ் தான் அவங்க போட்டிருக்கிறது.
கோடி. ம் சமக்ர சிக்ஷா அபியான். ம் ம் ம்
அது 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 போக அந்த இன்னும் கல்வி உரிமை சட்டத்துக்கு வர வேண்டிய 617 கோடி ரூபாய் இன்னும் பிரச்சனையில தான் இருக்குது.
ம்
தேசிய வேலை உறுதி திட்டம், மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி ஊரக வேலை உறுதி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதில் வர வேண்டிய பணத்துக்கும் போராட்டங்கள் நடத்தி தொடர்ச்சியாக வலியுறுத்தி ஒரு ஸ்ட்ரகிளுக்கு பிறகுதான் அது வந்து சேர்ந்தது.
ம் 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 ம்
இது niti aayog கூட்டம் தான்.
ம் ம் நிட்டி.
நிதினா நிதிக்காக, நிதி இல்லை, அவர் சொல்ற வில்சன் சொல்ற மாதிரி NITI வச்சுக்கோங்க.
ஆ ம் ம் ம்
இங்கே வந்து மாநிலத்தின் வளர்ச்சி குறித்து நிதி ஆயோக்கினுடைய ஆட்சி மன்ற குழுவாக இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் தான்.
ம்
கடந்த 3 ஆண்டுகள் ஏன் போகலைங்கிறத டாக்டர் ஹஃபீஸ் வந்து சொன்னார்.
ம்
கடைசி இஷ்யூ, கடைசி வாரம், அதான் கடைசி வருடம் மட்டும்தான் அது வந்து ஒரு ப்ரொட்டஸ்டாக போகாமல் இருந்தது.
ம்
அதுக்கு முன்னால் போகாமல் இருந்தது எல்லாமே வந்து புறக்கணிப்பு இல்லை, ப்ரொட்டஸ்ட் இல்லை, வேறு பணிகள் இருந்த காரணத்தினால அவர் போகலை.
ம் போக முடியல. ஓகே.
அதனால அது இது எல்லாமே வந்து ஒரு பெரிய செய்தியாகவும் நான் பார்க்கல.
இல்லை, இப்போ அமலாக்கத்துறை சோதனையை சுற்றி சுற்றி தான் இப்போ அவருடைய delhi பயணம் வந்து முடிச்சு போடப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கேள்வி எழுப்பப்படுது. அந்த கேள்விகளில் உள்ள நியாயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் இப்படி தான் நியாயமாக 2011-12 அந்த ரேஞ்சில் வந்து ரொம்ப நியாயமாக 2G வழக்குகளில் கான்ஸ்டிடியூஷனால் உருவாக்கப்பட்ட பதவி சிஏஜி, இடி வந்து கான்ஸ்டிடியூஷனில் உருவாக்கப்பட்ட பதவி இல்லை, ஸ்டாச்சுட்டரி பாடி தான்.
Statutory body.
கான்ஸ்டிடியூஷனால் உருவாக்கப்பட்ட பதவி சிஏஜி பதவி.
ம்
அப்போ அவர் சொல்லிட்டாருன்னா அதில் எல்லாம் இருக்கும் அப்படின்னு அந்த அந்த கோரஸ் பெருசாக நடந்தது இல்லை.
ம்
1,76,000 கோடின்னு ஒரு கேம்பெயின், அந்த கேம்பெயினில் ஏதாவது உண்மை இருக்கும் அப்படின்னு நானும் நம்பினேன்.
ம் ம்
ஆனால் வழக்கு கடைசியில் என்னாச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்
கோடை விடுமுறை முழுக்க நான் காத்திருந்தேன், ஏதாவது ஆதாரங்களோட வருவாங்க வருவாங்கன்னு, ஆனால் ஒருவரையும் காணோம் அப்படின்னு ஆராசாவை விடுவிச்சு விட்டது சிபிஐ கோர்ட்டு.
ம்
சிபிஐ மேலேயே சார்ஜ் வச்சு தான் ஆதாரத்தோட வரவே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவரை வெளியே விட்டாங்க.
ம் ம்
ஒன்று. அதுக்கப்புறம் யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு பெரிய அடியாக இருந்த இன்னொரு வழக்கு வந்து காமன்வெல்த் கேம்ஸுக்காக கட்டிய பில்டிங்கில் உள்ள ஊழல் அப்படின்னு.
ம் ஊழல். ம்
அதுவும் இப்போ தான் இந்த மாசத்துல தான் அந்த ரிசல்ட்டும் அந்த வெர்டிக்டும் வந்திருக்கு.
ம்
சுரேஷ் கல்மாடி உட்பட அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் அப்படின்னு வந்திருக்குது.
ம்
அப்போது சிபிஐயோ இடியோ அல்லது ஏதேனும் வேறு விசாரணை அமைப்புகளோ ஒரு விசாரணைக்காக ஒரு சோதனையை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் அது வெளியிடக்கூடிய அறிக்கையோ அல்லது அது கசிய விடக்கூடிய தகவலோ மிகப்பெரிய அவதூறுக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம்.
ம் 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 ம்
அப்படி ஒரு அவதூறுக்கு இந்த இடி ரைடை பயன்படுத்துகிறார்கள்.
ம்
எப்படி 2G வழக்கில் ராஜா விடுவிக்கப்பட்டாரோ, எப்படி சுரேஷ் கல்மாடி காமன்வெல்த் வழக்கில் விடுவிக்கப்பட்டாரோ, அதே மாதிரி இதுலேயும் வந்து யாரையெல்லாம் குற்றம் சாட்டுகிறார்களோ அவர்கள் விடுவிக்கப்படலாம், அல்லது அவங்க குற்றம் செய்திருந்தாங்கன்னா தண்டிக்கப்படலாம்.
ம் ம்
அது நீங்கள் வந்து தண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் பேசணும்.
ம்
நீங்கள் வழக்குகளில் தண்டிக்கப்பட்டு முதலமைச்சர் பதவியை இழந்தவர்களை தலைவியாக கொண்டவங்க இப்போ வந்து மெய்ப்பிக்கப்படாத வழக்குகளை பற்றி இவ்வளவு தூரம் பேசுறது ஆச்சரியமாக இருக்குது.
ம் இல்லை, அமலாக்கத்துறை சோதனை வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தை, உடனே வந்து ஏன் அந்த தம்பி நாட்டை விட்டே தப்பிச் செல்கிறார், இடி ரெய்டு என்றதும், அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு சந்தேகம் ஒற்றுமை இருக்கு, பங்கு இருக்கு, அந்த சந்தேகம்லாம் மக்களிடையே வலுவா இருக்கு அப்படின்லாம் அவர் சொல்றாரு. இடி ரைடு வருதுன்னா அதை திறம்பட
மக்களிடத்துல அப்படிலாம் சந்தேகம் இருக்கா இல்லையோ, அப்படி மக்களிடத்துல அப்படி சந்தேகம் விதைக்கப்படுகிறது இவருடைய கருத்துக்கள் மூலமாக, இவருடைய ட்வீட்டுகள் மூலமாக, இவருடைய அறிக்கைகள் மூலமாக அது மக்களிடத்துல சந்தேகமாக விதைக்கப்படுகிறது.
ம் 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 ம்
இப்படி ஏராளமான விதைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன சமீப காலமாக.
ம்
இன்னும் 9 மாதத்துக்கு அது வந்து ஃபுல் ஃபிளெட்ஜாக நடக்கும்.
இல்லை, அதுக்காகத்தான் இந்த இணக்க போக்கா. இப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பேரணி மட்டும் இல்லை, இல்லை திரு ஸ்டாலின் நேரம் கேட்டால் அவருக்கு கூடுதல் நேரம் ஒதுக்குறதுல இருந்து, அப்புறம் இந்த செஸ் ஒலிம்பியாடுக்கு அந்த அழைப்பு கொடுக்கறதுல இருந்து, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம், அப்போ ராஜ்நாத் சிங் என்ன பேசினாரு, திரு ஸ்டாலின் என்ன பேசினாரு, அது எல்லாமே கூட நம்ம அப்போ தொடர்ச்சியான ஒரு இணக்கப்போக்கு அப்பப்போ இருந்துகிட்டே இருக்கு.
இணக்கப்போக்கு என்ன, எது இணக்கப்போக்குன்றீங்க?
அதை இன்னும் கூடுதலாக வலுப்படுத்தி இந்த அமலாக்கத்துறை சோதனையிலிருந்து இல்லை மற்ற சோதனைகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காகத்தான் இந்த பயணம் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க சொல்றாங்க ரைட்டு, ஆனா நீ யதார்த்தத்துல என்ன நடக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும்ல.
ம்
நீங்க இந்த ஒரு வாரத்துல அந்த 14 கேள்விகளை குடியரசுத் தலைவர் முன்வைத்த உடனே முதலமைச்சருடைய அறிக்கை என்ன சொல்லுச்சு?
அதற்கு பிறகு இந்த வழக்குகளை எல்லாவற்றையும் சேர்ந்து, இந்த வழக்கு சேர்ந்து இணைந்து நின்று அதை சட்ட போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி பிற மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினது எதை காட்டுது? இணக்கப்போக்கை காட்டுதா? அல்லது பாஜக குடியரசுத் தலைவருக்கு பின்னால இருந்து இந்த கேள்விகளை கேட்க சொல்லுது? இதன் மூலமாக கடந்த காலத்துல மாநிலங்களை முடக்கும் வகையில ஆளுநரை தாங்கள் பயன்படுத்தி இருப்பது அம்பலமாகிறது அப்படின்னு அந்த 14 கேள்விகள் வந்த அன்னைக்கு முதலமைச்சருடைய அறிக்கை இருக்கு.
ம்
அது எதை காட்டுது? ஆளும் கட்சியோட ஒன்றிய அரசோட ஆளும் கட்சியோட இணக்கப்போக்கை காட்டுதா? ஒன்றிய அரசோட தமிழ்நாடு அரசுக்கு இணக்கப்போக்கு இருக்கும், முரண்பாடு இருக்கும், அது எல்லாம் இரண்டும் கலந்தது தான்.
ம்
அது வந்து ஒரே திசையில தான் போகணும் அப்படின்னு முடியாது.
ஓகே.
ஒரு நாள் புறக்கணிப்பும் வெளிநடப்பும், ஒரு நாள் விவாதங்களில் பங்கேற்பதுமாக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எப்படி
ம்
செயல்படுகின்றனவோ, நாடாளுமன்றத்தில் எப்படி எதிர்க்கட்சிகள் செயல்படுகின்றனவோ, அதே மாதிரி இந்த அரசுகளுக்கு இடையில உண்டான உறவு சில கருத்து வேறுபாடுகளும் இருக்கும், இணக்கமான விஷயங்களும் இருக்கும். அது இரண்டும் கலந்தது தான் நிர்வாகம். அது வில்சனுக்கும் நல்லா தெரியும், வழக்கறிஞருக்கும் நல்லா தெரியும்.
ம்
ஆனாலும் அவங்க வந்து அரசியல் காரணங்களுக்காக ஒரு பக்க செலக்டிவாக சில விஷயங்களை பற்றி மட்டும் பேசுகிறாங்கன்னு நான் புரிந்து கொள்கிறேன், அவ்வளவுதான். அது போக இந்த ஃபினான்ஸ் கமிஷனில் போய் ஃபினான்ஸ் பரிந்துரைகளை எல்லா தரப்பும் ஏற்றுக்கொண்டு ஃபினான்ஸ் ஆக்டில் சேர்த்து, ஃபினான்ஸ் ஆக்டில் சேர்க்கப்பட்ட பிறகுதான் அது எல்லாரையும் பைண்ட் பண்ணும்.
ம் ம்
அப்படி எந்த விதமான உரையாடல்களும் இந்த நிதி ஆயோக்ல கிடையாது. ஒரு ஆலோசனை கூட்டம், அவ்வளவுதான்.
ம்
அங்க போய் நான் இதை நிதியை பெற்று வருவேன்னு அவர் சொல்லலை, மாநிலங்களின் உரிமையை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
அங்க அந்த ஃபோரத்தை ஒரு மாநில உரிமைகளுக்காக, மாநில அதிகாரத்துக்கான போராட்ட களமாக பயன்படுத்துறதுக்கு போயிருக்கிறாரு, போறாரு அப்படின்னு அவர் அதை ஓப்பனா சொல்லிட்டு போறாரு.
ம்
அதை போய் பறக்கிறாராம் அப்படின்னு நக்கலும் கிண்டலும் நையாண்டியும் எதுக்காக எதிர்கட்சி தலைவர் அந்த விஷயத்தை பறக்கிறாராம்னா, delhi போறவங்க பறக்கத்தான் செய்வாங்க, ஊர்தியில ஊர்ந்து போனா கூட நேரம் அதிகமாகும், அதனால பறந்து தான் போவாங்க. அதுல போய் என்ன நக்கல் இருக்குன்னு தெரியல. சிறகுகள் இருக்கும்போது பறந்து தான் போகணும். பறக்க முடியலையா ஓடி ஓடி பார்க்கணும், ஓட முடியலையா நடந்து பார்க்கணும், நடக்கவும் முடியலையா ஊர்ந்தாவது போகணும். இருக்கிற இடத்துலயே தேங்கி நிற்கக்கூடாது. மக்களுக்காக இயங்கக்கூடியவர்களுக்கான பாடம் இது. அந்த பாடத்தின்படி அவர் வந்து போறாரு. அதுல வந்து நேரடியாக வெவ்வேறு விஷயங்களை லிங்க் பண்ணி பர்சனலா முதலமைச்சரை காயப்படுத்தணும், பர்சனலா முதலமைச்சரை இழிவுபடுத்தணும், அவதூறு அவர் மேல போடணும், பரப்பணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த கண்டனங்கள் எல்லாமே தன்னலத்துக்காக பயணம் அப்படின்னு வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாம் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
ம் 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 ஓகே. ஜென்ராம், நிறைவா.
எத்தனை நிமிஷம் பேசுறாருங்கிறது முக்கியமே கிடையாது.
ம்
அங்க பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குமாங்கிறதே முக்கியம் கிடையாது.
ம்
அங்க பேச ஒரு நிமிஷம் கிடைச்சாலும் சரி, அந்த ஒரு நிமிஷத்துல தமிழ்நாட்டின் உணர்வுகளை அங்கு வெளிப்படுத்துவார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அவ்வளவுதான்.
ம்
மீட்டுட்டு வரேன் ஒரே நாள்ல அந்த மீட்டிங்ல போய் அவங்க அனுமதிக்கிற 5 நிமிஷத்துலயோ 7 நிமிஷத்துலயோ மாநில உரிமைகள் எல்லாம் மீட்டுட்டு வரேன்னு அவர் எங்கேயும் ஃபால்ஸ் கிளைமே வைக்கிறது இல்லை.
ம்
டால் கிளைம்ஸு, ஃபால் கிளைம்ஸு எதுவுமே அவருடைய பேச்சில் நீங்க பார்க்கவே முடியாது. அவர் பதவியேற்றதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வானத்தை வில்லாய் வளைத்து விடுவேன்னு எந்த விஷயத்தையும் சொன்னதே கிடையாது.
ம் ம்
அப்படித்தான் இந்த மீட்டிங்க்கும் அவர் போறாரு.
ம்
என்ன போக போறோம், என்ன செய்ய போறோங்கிறதையும் சொல்லாம போறாரு. யாருக்கும் தெரியாம கார் மாறி கார் மாறி அவர் போகலை.
ஓகே.
அவர் வந்து என்ன காரணத்துக்காக போறேன், என்ன பேச போறேன் எல்லாம் சொல்லிட்டு தான் போறாரு.
ம்
ஆளுநருக்கு எதிரான வழக்கில் வெற்றி அடைந்த மனநிறைவோட அந்த இடத்துக்கு போறார்.
ம்
அது போகணும்னு போறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அவருக்கு அதுதான் நோக்கமான எனக்கு தெரியாது. என்னுடைய பார்வையில் அது வெற்றி நாயகனாக அந்த இடத்துக்கு போறாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அது பேசுறதுக்கு வாய்ப்பே அவங்க கொடுக்கலனாலும் அவர் எழுந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு வெளியில வந்தாலும் போதுமானது தான்.
ம்
அது மாநில சுயாட்சி போராட்டத்தில் ஒரு முன்னணி தலைவனாக போறாரு.
ம்
கூட்டாட்சி காக்கும் களத்துல ஒரு போராளியாக போறாரு.
ம்
எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் உற்ற தோழனாக போறாரு.
ம்
அங்க போய் அவர் என்ன பேசணுமோ பேசுவார். அங்க அவர் போயிட்டு அங்க பேசிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு வராரா இல்ல என்ன பேசிட்டு வராருங்கிறத அன்னைக்கு சாயங்காலம் இங்க பேசுவோம்ல, அப்ப பேசிக்கலாம்.
அப்போ பேசலாங்கிறீங்க.
கண்டிப்பா.
சரி, அப்போ இந்த யார் அந்த சார், யார் அந்த தம்பின்னு தொடர்ந்து ட்வீட் போட்டுக்கிட்டே இருக்கிறார்ல எடப்பாடி பழனிசாமி, அது என்ன இம்பாக்டை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க தாங்க தம்பி, நீங்க தான் தம்பி,
ம் நான் இல்லைங்க.
இல்லை, இப்போ தம்பி சார்னு சொன்னாலே பயமா இருக்கு சார்.
சொல்லுங்க.
நீங்க தான் தம்பி.
இல்ல அது வந்து கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும்
ம்
உண்மையான அரசியல் பிரச்சனைகள் எதை பற்றி பேச வேண்டிய சூழல் வந்தாலும் அதனுடைய வேர் வந்து ஒன்றிய அரசுல போய் முடியுது, நிற்குது.
ம் ம் ம்
அதனால அது போன்ற பிரச்சனைகளை பேசாம இது போன்ற சென்சேஷனல் விஷயங்களை மேலும் மேலும் சென்சேஷனலைஸ் பண்றதுக்கான ஒரு கேம்பெயினை அதிமுக முன்னெடுக்குது.
அது இம்பேக்டை ஏற்படுத்துமா dmk க்கு ஏதாவது இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஹேஷ்டேக்ஸு இல்லை இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லாம்?
இல்ல, திமுக அரசு வந்து செயல்படுத்திய திட்டங்கள் எல்லா குடும்பங்களுடைய வாழ்க்கையிலையும் நேரடியாக விளைவுகளை ஏற்படுத்தி இருக்குது.
ம் ம் ம்
அந்த விளைவுகள் தான் அவங்க மனசுல இருக்குமே தவிர இவங்க வலிந்து எழுப்பக்கூடிய, வலிந்து ஒரு கருத்தோட்டத்தை விதைக்க நினைக்கிறாங்கல்ல, அந்த கருத்தோட்டம் வந்து பெரிய அளவுல வேறுபடிச்சு மக்கள் மனசுல நிற்காது.
ம் ம்.